வணக்கம், நான் செல்வராயா ரகுநாதன். நான் வந்து தையிட்டியை சேர்ந்தேன். இந்த புத்தவிகாரை கட்டும் பொழுது ஆரம்பத்திலேயே கட்டும் பொழுது கட்டு கட்டும் பொழுது என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த துரைச்சாமி க லங்காதேவியாவின் வீடு ஒன்று உருப்படியாக இருந்தது. அந்த வீட்டு கட்டிடம் முழுக்க இடிபட்டு தான் அங்கால புத்தோயில் கட்டடத்துக்கு போன டோசர் அடியாளம் பெக்கு அடியாளம் முழுக்க இருந்தது. அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்து ஒரு நாதம்பரம் கோயிலில் ஏழு சைவசாமிய சிலைகள் இருந்தது. அப்போ நாங்கள் அது புத்த கோயில் கட்டிக்கணும்னு சொன்ன சிந்தனை எங்களுக்கு இல்லை, பெரிய தகரம். அப்போ அந்த கட்டடத்தை இடிச்சு கொண்டு போய் தான் அந்த புத்த கோயில் கட்டப்பட்டது. ஒரு புத்த கோயில் கட்டப்படுன்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தில் அனுமதி எடுத்து, பிரதேச சபையில் மாநகர சபையில் அனுமதி எடுத்து தான் இந்த கட்டடத்தை தொடங்கியிருக்கோம். அந்த கட்டடத்துக்கு ஒரு எஸ்டிமேட் ஒன்று போட்டிருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் ஒன்றும் அங்கே நடக்க இல்லை. அந்தோனியார் ஊரணி அந்தோனியார் கோயில் பிரசித்தி வாய்ந்த கோயில். அந்த கட்டிட இடிபாடுகள் இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்து போட்ட க ரோட்டுக்கரையில் இருந்த கல்லுகளை ஏற்றி இரவு இரவாக ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போய் அங்கே கொண்டு போனது அதுக்குரிய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது. யார் இதை கேட்குறது? அப்போ நீங்கள் அப்போ நாங்கள் நினைச்சது சா முகாம் பிரிப்பிக்க நாம் ஏதோ நடக்குதோ சம்திங் ரோங்கன்னா நாங்கள் மனதில் வச்சு கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு இப்படியான சூழ்நிலை புத்தகங்களை கட்டி போட்டு இவ சொல்லினா இது எங்களோட பாரம்பரிய இடம்னு சொல்லி கொண்டிருக்கணும். சர்வேந்திர சில்வா சொல் அது சமரவீர சார் சொல்கிறார், இது புத்த நாடு, புத்த விகாரை நாங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைப்போம் பண்ணிக்கணும். அப்போ இப்போவே நீங்கள் வச்சிட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு எங்கே வைக்க போகிறீங்கன்ற முடிவில்லாமல் கிடக்கு. நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையும் வைக்க சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் இந்த புத்த விகாரை வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும்? சமய தலைவர்கள், எங்களோட கிறிஸ்திய தலைவர்கள், பௌத்த தலைவர்கள், மதிப்புக்குரிய யார் எங்களோட நயினாதீவு ஐயா, அவர்களை நீங்கள் கூப்பிட்டு வச்சு முன் முன் முன்னிறுத்தி அடிக்கல் நாட்டி வச்சிருக்கலாம். அடிக்கல் வச்சவை எல்லாரும் தமிழில் பேசினா தான், தமிழில் இன்குவாரி கேட்டால் தான் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன்னு சொல்லி இன்றைக்கு கையை கட்டி கொண்டு போனதை கண்டேன். நான் பேச சொல்ல விரும்பல. அப்படி அப்படியான நிலைமையில் இருந்த இதுக்காக வச்சு நீங்கள் இப்படி ஒரு கோயிலை கட்டி போட்டு புத்த கோயிலை கட்டி போட்டு இதுதான் எங்களோட கோயிலை நீங்கள் வந்து ஆட்சி உரிமை எடுக்கிறது சரியான விஷயம் இல்லை. லண்டன் உலகத்தையே ஆள்றது லண்டன். லண்டன் நாட்டில் இனப்படுகொலை நடந்தன்னு சொல்லி போராடின மக்களுக்கு அந்த இடத்துல வச்சு எப்படி காட்டியவர் அவர் தான் அடிக்கல் வைத்திருக்கிறார். ஒரு நல்லவர்கள், நல்ல பெரிய மன மனிதர்கள், மேதாவிகளை வைத்து செய்ய வேண்டிய அந்த புத்த கோயிலை சாதாரணமாக ஆக்களை வச்சு நீங்கள் செய்தது தவறிலும் தவறு. ஐயா வணக்கம், ஊசி ஐயா வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான விருதை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் கதை கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோட வீட்டை மூன்று மாதம் வேலை செய்யுங்க. அவங்களோட நட உடை பேச்சு பக்குவம் அதுகளை நீங்கள் படித்து போட்டு பார்லிமெண்ட்டில் கதைங்கோ. லோ படிக்கணுன்றீங்க, லோ படித்து போட்டு லோ பற்றி கதைங்கோ. காணிக்கு போராடி கொண்டிருக்கும் வாசலுக்கு ஆட்டிய உறுதியாக கொண்டு போகிறீங்க. மூன்று பேர் பக்கம் ஆட்டை காணி யார் விடுறது?
யாருடைய காணியை யார் விடுறது? எங்கட காணியை விடுங்க வேணுமா? முழுக்க கொஞ்சம் விடுறேன் கூட விடுறேன்னா இப்போ கூடையும் மம்பட்டி இவங்களுக்கு தேவையில்லையே. சரியா நீங்கள் கட்டி போறீங்க, ஓகே மன்னிச்சு கொள்கிறோம். புத்த வேரையை விட்டு போங்க, உங்களையும் விட நாங்கள் திறம்பட நாங்கள் அதை பராமரிப்போம். யானை தும்பு கை விட இடம் கொடுத்தா இடித்து தள்ளின மாதிரி மெல்ல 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 மாவட்டம் வரையும் பெரும் பாருங்க அந்த புத்த கோயில். அங்கே இருக்க அந்த பதினெட்டு பேரப்பு காணும் அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அவ்வளோ புத்த இடம் காணும். நீங்கள் அனுமதி இல்லாமல் இந்த பெரிய புத்த வேரை நீங்கள் கட்டினீங்கள், அனுமதி இல்லாமல் மெல்ல மெல்ல நீங்கள் பிரிப்பிக்க மாட்டீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? நான் எட்டு பேர் தான் கச்சத்தீவு அந்த நேரம் போனான், அற்புதமானவர். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாரம் புத்த வியாபாரி வெறியணும் புத்த கோயில் அமைப்பதற்கு. அதை நான் வேலை வாங்க பிக்கானும் கொண்டு நான் தொல்வியை தோன்றதுக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அவங்க என்ன செய்கிறாங்க? வந்தோடனே கட்ட விட்டவங்கள பெரிய போராட்டம் நடந்தது. எல்லாம் இப்போ அங்கே ஒரு புத்தகம் எழும்பி இருக்கும். அப்போ சமர வீராஜா சொன்னால் சரியா? அங்கே புத்தகம் கட்ட முடியுமா? என்ன நிலையில் நீங்கள் நிற்கிறீங்க? பலாலியில் ஆமி பலாலி சண்டை பலாலி சண்டை சொல்லி கொண்டு நாங்கள் பொத்தி போட்டு இருந்தோம். நீங்கள் தைக்காதீங்க. பலாலி சண்டை எங்கே முடிஞ்சது? பலாலி தானே செல்லடிக்கும், பலாலி சண்டை சாகுது, பலாலி சண்டை மகதி சண்டை பெருகுது. உங்கள் தவளி அப்படின்னு சொல்லி கொண்டு நீங்கள் பாதிக்கப்பட்டு வந்தால் கடைசி யாழ்ப்பாணம் வங்க நீங்கள் நினைக்காதீங்க. தைட்டியில் நடக்கணும்னு நினைக்காதீங்க. தையிட்டி போராட்டத்தில் நானும் பங்கு பெற்றி தான். ஒரு பொம்பளை போய் ரெண்டு கோன் அடிக்கிறோம், ஒரு பிள்ளை மயங்கி போச்சு, அம்மா தண்ணி கொடுத்த உடனே கல்லது கோன் அடிக்கலாம். என்ன பார்த்து போங்கன்னு என்ன சேட்டை பருவமோ ஏன் கொச்சப்படுத்தி உங்களை நீங்களே அண்ணாண்டு பார்த்து துப்பாதீங்க. உங்களோட மூஞ்சல் நீங்களா துப்புறீங்க. தமிழ் வேணும் போராட்டம் பண்ண முப்பத்தெண்டு இயக்கம் தொடங்கி என்னத்தை சாதிச்சிங்க? நாலு ரோட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு முப்பத்தெண்டு கட்சி அடிக்கிறீங்க. அன்றைக்கு பலாலி, இன்றைக்கு தையிட்டி, நாளைக்கு மௌனியாக புத்தகம் கட்ட போகிறாங்க. ஊசி ஐயா நல்ல மரியாதை வச்சிருக்கான். ஒரு சினிமா படத்துக்கு போய் கமெடியன் கமெடியன் இருந்தால் தானே சினிமா ஓடுமன்ற மாதிரி இப்போ எங்களை தமிழ் அரசியலுக்கு உன்னுடைய நாடகம் தான் ஓடிக்கொண்டிருக்க ஐயா. உன்னந்த மனிதர்கள் உனக்கு சொல்லல, உங்களுக்கு உங்களுக்கு ஊத்த பேச்சு எவ்வளோ கதைக்க தெரியுமோ, உங்களுக்கு மூன்று பாசை தெரியும் பண்றீங்க. முப்பது பாசையில் அதை விட கேவலமான பாசை வளைக்க எனக்கு தெரியும். நாங்கள் ரோட்ல இருந்து கத்தி கொண்டிருக்கோம், அழுது கொண்டிருக்கோம், நீ உள்ளுக்க போறோம். என்ன என் மனைவியை தெரியுமா? என்ன என்ன புள்ளைய தெரியுமா? ஒரு பொம்பளையை கொண்டு தெரியாத கௌரவப்படுத்து. எல்லாம் ஊத்த ஊத்தியாக கதைக்கிறாங்க. எல்லாம் கதைக்கணும் சிரிக்கணும் கன விஷயத்தை கதைக்காத, எங்கட விஷயத்தை தலையிடாத. எல்லா கட்சியினருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற வேணும், நல்ல நிலைப்பாட்டுக்கு வர வேணும் என்ற ஆதங்கம் ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் ஒரு கட்சி பொறுப்படுத்தவரையால் பக்கத்தில் பலமாக இருக்காங்களே தவிர தனி ஆணிவேர் ஆடார் கக்கவேர்களும் இருக்கான்றதை மறந்து விடக்கூடாது. இதை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. சொல்கிறாங்க இதில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது கொடி பிடிக்கிறவன் நாளைக்கு அடைக்கலம் அடக்க போகிறான். ஏன் அண்ணாந்து பார்த்து துப்புறான் மூஞ்சையில்?
அதே பக்கம் நீயே கையெழுத்து துப்பி போட்டு மூஞ்சியில் பூச புரியா என்ன கண்பஸ் மாணவர்கள் போராடுறாங்க. என்ன புரியானுக்கும் பேருக்குமா நீ வாங்கி கொடுத்தனே உண்ட விட்டு சொத்தா? நீ வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்குற காசுக்காக ஒரு கதையும், இங்கே சிங்களவங்களுக்கு வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும், தமிழ் தமிழ் கட்சிக்கார வாழ் பிடிக்கிறதுக்கு ஒரு கதையும் கதைச்சு கொண்டு இருக்காத. சரியான நாலு கதை நாலு கால் வேண்டாம் தான் ஆட்சி அமைக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் திராத்திரமாக இருங்கோ. எங்கட விஷயம் தலைகடா தலைகடா நேராவா இடத்துக்கு இடத்துக்கு வா, சைம் சொல்லு. எந்த சகோதரர்களை கூட்டி கொண்டு வரோம், எங்கட ஆதங்கத்தை சொல்கிறோம். ஊசி ஐயா வணக்கம். உன்னுடைய வீட்டுக்கு முன்னாலே புத்தகல் வேலைப்படும். நாலு மம்பட்டியும் ரெண்டு பீக்காலும் கொண்டு வருவாங்க. உங்களை புத்தல் வந்து இருந்த தடயம் இருக்காண்டினம். அது எழுதி போட் போட்டிருக்கு. எத்தனை வருஷம்? இருநூறு வருஷமா அதில் புத்தர் இருந்தக்கூடிய அடையம் இருக்கிற போட் போட்டிருக்கு தானே. சிங்கத்தை எழுதிக்கிற சிங்கத்தில் படிக்கலை நாங்கள். நாங்கள் எனக்கு ஒரு படிக்கல சிங்கம் தெரியாதா? அதில் ஒரு வாஜி சொன்ன சிங்கள ஐயா அன்றைக்கு ஒரு முறை ஒரு ஐயா வந்தவர் சரியா. அவர் வந்து சொன்னார், நான் இங்கே தொண்ணூறாம் ஆண்டு வந்த இலங்கை நல்ல நாடு, இது என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொன்னேன். நாங்கள் அங்கேருந்து சமாதானமாக போய் சொல்லி வந்திருக்கோம் நீதியரசரால். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யுங்க. பதினெட்டு குடும்பத்தினம் உறுதியை கொண்டே காட்டினாங்க. அவர் எல்லாம் சரி பார்த்துட்டு சொல்கிறார், நான் நேரடியாக போய் அங்கே கதைச்சிட்டு வாங்கணுண்டு. அங்கே கதைச்சு போட்டு சொல்கிறார், உங்கள் ஆதிவளத்தில் போய் நீதியரசர் மத்தியில் போய் கதைச்சினாங்க. அங்கே நடந்த சம்பவங்களை நீங்கள் வெளியில் கதைக்கக்கூடாது, இது எங்களுக்குள்ள இருக்கட்டும் சொன்னபடியால் நாங்கள்லாம் மூடிக்கொண்டு இருக்கிறோம், நீங்கள் சமாதானமாக போக கொண்டு. அங்கே நாங்கள் அதை கதைக்கும் பொழுதும் இந்த துறவி என்ன செய்கிறாண்டால் தடவி தடவி சிரித்து கதைச்சு கொண்டிருக்க நாங்கள் ஆதங்கத்தை பற்றி கதைக்கும் பொழுது நீ சரியான ஆ சரியான விதிமுறைப்படி படித்து சரியான இடத்துக்குள்ள நீங்கள் வந்தீங்களா? சரியான துறவிக்குரிய அந்தஸ்து பாக்கி இருக்கா? நீ உனக்கு மேலோர்கள் நீ மதித்து நடக்க வேணும். காவி துணிக்கு மதிப்பு கொடுங்க. அன்றைக்கு பாதிரியார்கள் வந்தவங்க, கொழும்புலேருந்து வந்தவன், நீர்கொழும்புலேருந்து வந்தவன், அவன் வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டவன், அனுமதி வந்து கேட்டவன், அவன்கிட்ட போய் அனுமதி நீ என்ன மினிஸ்ட்ரியா எம்பியா? ஆ அப்போ உன்னிட்ட வந்து கேட்க இல்லை கொண்டு போட்டோம் உன் பேர் நம்ம நம்ம முகத்தை ஆ எழுதினோமா போயினோம் பெரியனோம் போயினோம் பெரியனோம். அவங்க பெரியாக்கள் இல்லை, வெள்ள துணியோட போகிறாங்க, ஓ போ போ என்றீங்க. சிங்கள ஃபாதர்ஸ் மாதிரி வந்தவங்க, நியாயம் கேட்டு வந்தவங்க. அப்போ அவங்க நீங்கள் என்ன செய்ய வேணும்? உள்ளுக்கு விட்டுருக்க வேணும் இல்லையா? அவர் வந்து என்ன செய்ய வேண்டாம், வந்து பார்த்துட்டு அனுமதி இல்லையேன்னு சொல்லிக்கணும். என்னதுக்கு அப்படி அனுமதி? சரியாக தைரியவனாக நெஞ்சு சுத்தம் பண்ணால் நேரடியாக போய் நீங்கள் கதைக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம் தானே, கதைச்சிருக்கலாம் தானே. மன வேதனையோட வந்தவன். அப்பாவும் நான் சொன்னேன், ஐயா நீங்கள் போகாதீங்கோ, இவங்கள் வெள்ளை கொடிக்கும் மதிப்பு கொடுக்க தெரியாது, வெள்ளை உடுப்புக்கும் மதிப்பு, நாங்கள் ஃபாதர் மேர் நாங்கள் போனால் எங்கள் மதிப்பா. நான் ஐயா இவங்கள் வெள்ளை கொடிக்கும் மதிப்பு கொடுக்குறார்கள் இல்லை, வெள்ளை துணிக்கு உங்களோட உடுப்புக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க சொல்லி கௌரவப்பட்டு நான் சொன்னேன். அன்றைக்கு எங்கடா எங்கட யாரு வேலுசுவாமி ஐயா காவி உடுப்புக்கும் மதிப்பு கொடுங்க ஐயா. ஒரு வெள்ளை தூய்மையானது. ஒரு பொம்பளை வெள்ளை சீலையில போனாண்டால் விதவை அவளை கும்பிடுங்க. வெள்ளை உடுப்போட ஒரு பொம்பளை விழுந்து நடந்து அவளை கெல்படுங்க. ஒரு வெள்ளை பாதிக்காத பொம்பளை போனால் தெய்வமாக மாறீங்க. உங்களுக்கு வெள்ளையண்டா என்ன கருப்பாண்டா என்னன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. என்ன சரியான கடுப்பு? நான் பற்றி கதைக்கல, அரசியல் பற்றி கதைக்கல. ஊசி ஐயா நீங்கள் சரியா போட்டு மூன்று ஓட்டில் வந்தால் முப்பது ஓட்டில் வந்தால் ஓட்டன்ற பிச்சை எடுத்து தானே ஆட்சிக்கு வந்தனே.
கதைக்காதங்க நீங்கள். உங்களுக்கு சட்டம் தெரியாக்கா நாங்களும் படிப்போம். எந்த ஒரு பயிற்சியும் மூன்று மாதம் ஆறு மாதம் அஞ்சு மாதம் காணும். உன்னை விட திறமா நம்ம இன்றைக்கு நீ சரியாக காட்டுறியா? உன்னை விட திறமான சர்ஜரி செய்யக்கூடிய ஓயல் படிக்காத பிள்ளைகளை கூட கொண்டு காட்டுறது செய்வியா? உன்னால் முடியுமா? அந்த புள்ளைய போய் கதைக்கோ பாராளுமன்ற அந்த புள்ளைய போய் முப்பது ஓட்டம் முந்நூறு ஓட்டம் உண்டு. எத்தனை ஓட்டில் நீ வந்த? நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா. உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு அனுபவம் வேணுமென்றால் அவன் சம்மந்தப்பட்டாக்களோட பழகி தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும். நான் உண்மைக்கு இந்த மைக்குக்கு முன்னால் பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு கொடி பிடிச்சி லண்டன் போடணும் தெரிஞ்சு கொள்ளாதீங்க. நல்ல சிந்தனையை வாங்கணும். உங்கள் ஒரு குழப்பம் இல்லை ஊசி ஐயா, நீங்கள் வாங்கோ, நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டு தரோம். அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தா நீ சொல்லி கள்ள உறுதி என்ன என்ன உறுதி பற்றி சொல்கிறது வழிபடுத்தொழி மயூர் பண்ணாங்க சாரி மணிக்கோன் மண்ணாங்கட்டு உறுதி என்று சொன்ன உன்னை விட கேவலமாக கதை பண்ணான். பதிமூன்று வாசையில் பேசுவேன் நான். நீ தமிழ் எவ்வளோ பேசுவ? நானும் தமிழன் தானே. உன்னை விட பதினஞ்சு வயசு மூத்தவன் நான். அப்போ உன்னை விட எவ்வளோ விஷயம் தெரியும். அப்போ அந்த வெளியூத்தி என்று சொல்றீங்களோ இன்றைக்கு அவ்வளோ ஒரிஜினல் உறுதியம் வந்தார். உன்னால் முடியுமா? உன்னோட பக்கத்தில் இருக்க லோயரை கூட பின்னால் இருக்க லோயர்கிட்ட கொடுக்க முடியுமா? நாங்கள் எங்கே நிற்க, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி கொண்டா எழுதி கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் கதைங்க. ஓகே, நன்றி.